வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு திருக்குறள் கதைகள். திருக்குறள் கதைகளில் ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். தலைப்பு பொறுமையும் பொறுப்பும் அப்படின்னு. சரி வாங்க, முதல்ல குறளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போகலாம். குறள் பாருங்க. நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி பொழுகப்படும். சரிங்களா? இப்போ குறள் பார்த்துட்டோமா, அதனுடைய கதைக்கு போகலாமா? தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் ஒரு புகழ்பெற்ற அறிவியல் அறிஞர். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, அவர் ஒன்று கண்டுபிடிச்சிருந்தார். அது என்னன்னு யாருக்காவது தெரியுமா? ம் நன்று. மின் விளக்கு. மின் விளக்கு யாரை கண்டுபிடிச்சிருந்தாங்க? நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சதான் மின்சார பல்பு. வீட்டில் நம்ம வீட்டிலலாம் லைட் எரியுது இல்லையா? நைட் லைட் போடுறோம்ல, அந்த லைட்டை கண்டுபிடிச்சது தாமஸ் ஆல்வா எடிசன். சரி, இப்போ பாருங்க, அவர் பல முறை தோல்விக்கு பிறகு தான் இந்த மின் விளக்கை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. பல முறை தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம்தான் அவர் தன்னுடைய சாதனையை செய்திருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார். சரி, இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம ஒரு தடவை ஒரு செயலை செஞ்சுட்டு அது நமக்கு வரலைன்னு விட்டுடக்கூடாது. திரும்ப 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 நம்ம முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். சரியா? இப்போ நம்ம ஒரு ஆக்டிவிட்டீஸ் வகுப்பில் கொடுக்குறாங்க, ஆசிரியர் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம அந்த ஆக்டிவிட்டிஸ் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம நண்பர்களுக்கெல்லாம், நம்ம பக்கத்தில் இருக்க நண்பர்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வகுப்புக்கு எடுத்துகிட்டு போவோம் ஸ்கூலுக்கு, இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம எடிசன் என்ன பண்ணுறாரு, மின் விளக்கை கண்டுபிடிச்சதும் தன்னுடைய நண்பர்களுக்கும் அப்புறம் அறிவியல் அறிஞர்களுக்கும் அப்புறம் எல்லாருக்கும் என்ன பண்ணுறாரு, நம்ம அந்த நிகழ்வை செய்து காட்டணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அவர் தன்னுடைய நண்பர்கள், அறிவியல் அறிஞர்கள் மற்றும் கொஞ்சம் பேர் எல்லாரையும் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி எல்லாரையும் வர வச்சுட்டாரு. அந்த நிகழ்ச்சி எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இரண்டாவது மாடியில் நடக்குது. செகண்ட் ஃப்ளோரில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. நிகழ்ச்சிக்கு எல்லா விருந்தினர்களும் வந்து ஆர்வமாக உட்காந்துருக்காங்க அந்த மின் விளக்கை பார்க்குறதுக்காக. சரிங்களா?
அப்போ எடிசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய உதவியாளரை கூப்பிடுறாரு. அப்பா தம்பி இங்கே வாப்பா, நம்ம இப்போ எல்லாரும் எங்கே இருக்காங்க? செகண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க இல்லையா, இரண்டாவது மாடியில் தானே இருக்காங்க. எடிசன் வந்து உதவியாளரை கூப்பிட்டு, தம்பி கீழே போயிட்டு என்னோடய ரூமில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா அந்த மின் விளக்கு, அதை பத்திரமா எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி உதவியாளரை அனுப்பிச்சுட்றாரு. உதவியாளரும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி கீழே போய் அவருடைய ரூம்லேருந்து மின் விளக்கை எடுத்துட்டு வராருங்க. ரொம்ப பத்திரமா தான் அவரும் எடுத்துட்டு படி ஏறி வராரு. ஏன்னா ரெண்டாவது மாடிக்கு வரணும் இல்லைங்களா, அங்கே தானே நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ கையில் அந்த மின் விளக்கை எடுத்துக்கிட்டு எடிசனோட உதவியாளர் வர்றப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உதவியாளர் அந்த உதவியாளர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா தனக்கு தெரியாமலேயே, சரிங்களா, தன்னுடைய தனக்கு தெரியாமலேயே அது என்ன பண்ணிடுது, திடீர்னு கை தவறி அந்த மின் விளக்கு கீழே விழுந்து உடைஞ்சிருதுங்க. உடைஞ்சிருந்தே இவர் என்ன பண்ணிடுறாரு, பயந்துக்கிட்டே மேலே இரண்டாவது தளம் செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறாரு. போயிட்டு எடிசன்ட்ட சொல்கிறாரு. நடந்ததை சொன்னோடனே நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அந்த உதவியாளரை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்போம். காய்ச்சி மூச்சுன்னு கத்தி சண்டை போட்டு என் முன்னாடி நிற்காத போ, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நைட்டும் பகலும் தூங்காமல் சாப்பாடு தண்ணி இல்லாமல் நான் அப்படி கஷ்டப்பட்டேன் இப்படி கஷ்டப்பட்டேன், இதை நீ ஒரு நொடியிலேயே சுக்குநூறு ஆக்கிட்டியே, நீ என் முன்னாடி நிற்காத, உனக்கு இனிமேல் வேலையே இல்லை போ வா அப்படின்னு சொல்லி நம்ம திட்டுவோம். ஆனால் அந்த இடத்துல எடிசன் என்ன பண்ணார் அப்படின்னா, உதவியாளர் நடந்ததை போய் சொன்ன உடனே சரி பரவாயில்லப்பா அடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உதவியாளருடைய மனசை காயப்படுத்தாமல் விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம எடிசன் என்ன பண்ணுறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பவும் அதே மாதிரி ஒரு விளக்கை தயார் பண்ணுறாரு. செய்து முடித்ததுக்கப்புறம் அதே மாதிரி தன்னுடைய நண்பர்களை எல்லாரையும் கூப்பிட்றாரு, அறிவியல் அறிஞர்களை எல்லாரையும் கூப்பிட்றாரு. நிகழ்ச்சி இப்போவும் எங்கே நடக்குது, அதே இரண்டாவது மாடியில் தான் நடக்குது. சரிங்களா, செகண்ட் ஃப்ளோரில் தான் நிகழ்ச்சி நடக்குது. நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டதோடு மட்டும் இல்லாமல் அதே மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எடிசன் தன்னுடைய அதே உதவியாளரை கூப்பிட்டு, அப்பா கீழே நம்ம ரூமில் மின் விளக்கு இருக்குது, போய் பத்திரமா எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாரு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்னப்பா போன வாட்டி தான் அந்த உதவியாளரை அனுப்பிச்சி அவன் மேலே கொண்டு வரப்ப கை தவறி கீழே போட்டு உடச்சிட்டான், திரும்பி நீ அவரையே அனுப்புறியே அப்படின்னோடனே அப்போ தான் எடிசன் சொல்கிறாரு, இல்லை இல்லை, போன தடவை அவர் கீழே போட்டு உடைச்சதுனால இந்த தடவை அவர் கண்டிப்பாக என்ன பண்ணுவார், பொறுப்பாக பயபக்தியோட அந்த மின் விளக்கை கொண்டு வந்து என்கிட்ட சேர்ப்பார் அப்படின்னு எடிசன் எல்லார்ட்டையும் சொன்னோன்னே அதே மாதிரி உதவியாளரும் ரொம்ப பொறுப்பாக அந்த மின் விளக்கை கொண்டு வந்து எடிசன்கிட்ட கொடுத்துட்றாரு. எடிசன் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் அந்த மின் விளக்கை போட்டு காமிக்கிறாங்க. சரிங்களா? எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். எடிசன் ரொம்ப பொறுமையாக இருந்ததுனால தான் அந்த உதவியாளரை திட்டாமல் எதுவுமே சொல்லாமல் உடஞ்சாலும் திரும்பவும் பொறுமையாக இருந்து அதே ஒரு மின்விளக்கை தயார் செஞ்சதற்கு காரணம் எடிசனுடைய பொறுமை தான். அவருடைய பொறுமையினால தான் அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி கிடச்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் உணர்ந்தாங்களாங்க. சரிங்களா? இந்த கதையிலேருந்து இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நிறைக்குடம் என்றைக்குமே தழும்பாது, குறைக்குடம் தான் தழும்பும். அதாவது ஒரு குடத்துல ஃபுல்லாக தண்ணி எடுத்து இடுப்பில் வச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தழும்பி கீழே ஊற்றவே ஊற்றாது. அதே அரை குடம் தண்ணியை தூக்கி இடுப்பில் வச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் ஆடி அசைஞ்சு கீழே விழுந்துடும், ஊற்றும். அதே மாதிரி தான் இவர் என்ன பண்ணணும், நம்ம எப்போதும் எல்லாரும் வாழ்க்கையில் நிறைக்குடமாகத்தான் இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் பேசக்கூடாது. நம்ம நிறைவுடையவராக இருக்கும் தன்மை தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் நம்ம எப்படி இருக்கணும், பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும், பொறுமையாக இருக்கணும். சரிங்களா? எந்த ஒரு நிகழ்வுக்கும் நம்ம அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் நம்ம நிறைவுடையவராக இருக்க முடியும் அப்படின்றது தாங்க இந்த திருக்குறள் கதைகள். திருக்குறள் கதைகளில் இன்றைக்கி என்ன குறள் பார்த்தோம் அப்படின்னா, நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். எப்பொழுதும் நம்ம நம்ம என்ன பண்ணணும், பொறுமையை மட்டும் கைவிடக்கூடாது. பொறுமையாக இருந்தால் பல காரியங்களை நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு இந்த குறள் நமக்கு சொல்லுதுங்க. நம்ம நாளைய வகுப்பில் மீண்டும் ஒரு குறளோட சந்திக்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.